தொலைக்காட்சியினுடைய இயற்கை வழி என்கிற நிகழ்ச்சியினூடாக இந்த வெப்ப காலங்களில் ஏற்படக்கூடிய நோய்கள், அந்த நோய்களிலிருந்து பயிர்களை பாதுகாப்பது தொடர்பான விடயங்களை அறிந்து வருகிறேன். இன்னும் ஒரு நோய் இந்த இலை சித்திர நோய் என்கிற, அதாவது சித்திர வடிவ நோய், வெண்டிக்கு வெண்டி பயிர்களுக்கு அதிகமாக ஏற்படும். அதே போல் பூசணி போன்ற கொடி பயிர்களுக்கு அதிகளவான இலைப்பரப்பினை கொண்ட பயிர்களுக்கு இந்த நோய், பெரிய இலைகள் இலைப்பரப்பினை கொண்ட நோய் பயிர்களுக்கு இந்த நோய் வெயில் காலங்களில் ஏற்படும். இதன் காரணமாக மேல் இப்பொழுது இந்த பால் வண்டி என்று சொல்லப்படுகின்ற வெண்டிகளை நடுவதையே தவிர்த்து விட்டார்கள். பச்சை நிற வண்டிகளைத்தான் இப்பொழுது நடுகின்ற வழக்கமாக, அது ஹைபிரிட்டின கலப்பின வண்டிகளைத்தான் கூடுதலாக நட்டு வருகின்றார்கள். இந்த பால் வண்டிகளை நடுவது குறைவு. உண்மையில் இதற்கு நாங்கள் வழமையாக கூறி வருவது, இந்த மழை காலங்களில் வெப்பம் குறைந்த காலங்களில் இந்த பால் வண்டிகளை நட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள், அதிக வெப்பம் உள்ள காலங்களில் இந்த பால் வண்டிகளை நடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று. உண்மையில் இதற்கு நாங்கள் சில வழிமுறைகள் நான் கூறியது போல இந்த நோய், அதாவது சித்திர வடிவ நோய் என்று சொல்லப்படுது, இதுவும் ஒரு வைரஸ் நோய். உண்மையில் இந்த கூடுதலாக இந்த நோய் ஏற்பட்டு சில காலங்களுக்கு அவற்றிலே காய்கள் தோன்றும். அது உண்மையில் பால்வண்டிகள் என்று சொன்னால் அதிகளவு வெள்ளையாக இருப்பதற்கு இந்த நோயும் ஒரு காரணமாக இருக்கின்றது. இந்த காய்கள் உண்மையில் அவ்வாறான வைரஸ் தாக்கத்தினாலே பாதிக்கப்பட்ட அதிகமாக பாதிக்கப்பட்ட தாவரங்களில் இருக்கின்ற காய்களை உண்பதும் சிறந்த ஒரு ஒன்று அல்ல. உண்மையில் அந்த நோய் தாக்கங்கள் எங்களுக்கும் சில பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். எனவே அந்த பயிர் உண்மையில் எந்த விதமான ரசாயன வழிமுறைகளோ அல்லது இயற்கை வழிமுறைகளோ அந்த நோயை அற்று செய்வதற்கு அல்லது நோயை மாற்றுவதற்கு மாற்ற மாற்ற முடியும் மாற்றவே முடியாது. அந்த நோய் தோன்றிவிட்டதென்றால் அந்த பயிரை பிடுங்கி எரித்து அழிப்பது தான் சிறந்த வழிமுறையாக இருக்கின்றது. எனவே அவ்வாறான நோய்கள் ஏற்படுகின்ற போது அந்த பயிரை உடனடியாக சிறிதளவு ஏற்பட்டவுடன் உடனடியாக பிடுங்கி பிடுங்கி அழித்து விடுவீர்களானால் அதனுடைய தாக்கம் அல்ல பரவல் வந்து குறைவாக இருக்கும். அவ்வாறு இல்லாத இடங்களில் நான் சொல்கின்றேன், இந்த வெப்பத்தை தணிப்பதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் பாவிப்பீர்களானால் இந்த பால்வண்டிகளை கூடுதலாக நான் இந்த பச்சை வலைகளை கட்டி வெப்பத்தினுடைய நேரடி வெப்பத்தினுடைய தாக்கத்தை குறைக்கலாம். அல்லது நீரை தெளித்து மதிய வேளையிலே அதிக வெப்பமான வேளையிலே இலைப்பகுதிகளுக்கு நீரை தெளிப்பதனூடாக நீங்கள் அதனுடைய வெப்பத்தை தணித்து அந்த நோய் ஏற்படுவதை தவிர்க்கலாம். அல்லது ஓரளவு வெப்பம் குறைந்த இணல் பகுதிகளிலே மத் அதாவது வந்து உயர்ந்த மரங்களுக்கு கீழுள்ள கீழே அதாவது வந்து காலை வேளை மாலை வேளைகளில் வெயில் கிடைக்கக்கூடிய பகுதிகளிலே இந்த வெண்டி வெண்டிகளை நடுவதனூடாக நீங்கள் இந்த நோயின் தாக்கத்திலிருந்து பயிர்களை பாதுகாத்து கொள்ள முடியும். அதே போல் இந்த நோய் தனியே வெண்டிகளுக்கு மட்டுமல்ல, ஏனைய அருகிலுள்ள தாவரங்களுக்கு பரவக்கூடியதாக இருக்கின்றது. கூடியதாக அந்த பூசணி போன்ற பயிர்களிலும் இலைகளிலும் இந்த இலைச்சித்திர நோயால் அதனுடைய நரம்புகள் மஞ்சள் நிறமாக மா முதலில் ம நரம்புகள் மஞ்சள் நிறமாக மாறுகின்றது, படிப்படியாக அந்த இலையை மஞ்சள் நிறமாக மாறுகின்றது. இலைச்சித்திர நோய் என்று சொல்வார்கள். எனவே இந்த நோய் உண்மையில் வெப்ப காலங்களில் தான் அதிகமாக ஏற்படுத்துவது. எனவே இந்த வழிமுறைகளை உண்மையில் இவையெல்லாம் ஒரு ரசாயன வழிமுறைகளோ அல்ல இயற்கை ரீதியான மருந்துகளை பாவிப்பதன் ஊடாகவோ அல்ல, உண்மையில் நோயினுடைய தாக்கத்தை குறைக்கலாமே தவிர நோய் ஏற்பட்டவுடன் மாற்றவே முடியாது. எனவே நோய் ஏற்பட்ட பயிர்களை பிடுங்கி அழித்து அந்த நோயிலிருந்து பாதுகாக்க வேண்டும். இரண்டாவது, பயிரை குளிர்வித்து அந்த வெப்ப தாக்கத்தை குறைக்க வேண்டும் என்பது இரண்டு வழிமுறைகள் தான் இதற்கு இருக்கின்றது.
எனவே இந்த இரண்டு வழிமுறைகளையும் கையாள்வதன் ஊடாக வெப்ப காலங்களிலும் இந்த பால்வண்டிகள் போன்ற இந்த இந்த தாக்கம் ஏற்படக்கூடிய பயிர்களையும் நட்டு நாங்கள் பயன்பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே தொடர்ச்சியாக பல்வேறு கத்தரியாக இருக்கலாம் சரி, அல்லது தக்காளியாக இருக்கலாம், மிளகாயாக இருக்கலாம், வெண்டியாக இருக்கலாம். மிக முக்கியமாக நாங்கள் வீட்டு தோட்டத்திலே நட்டு பயன்பெறுகிற எந்த பயிராக இருந்தாலும் சரி, இந்த வெப்ப காலங்களிலே குறிப்பாக சில விசேடமான நோய்களினுடைய தாக்கம் அதிகமாக இருப்பது என்பது மிக முக்கியமான தன்மையாக இருக்கின்றது. எனவே இவற்றுக்கான வழிமுறைகளை நீங்கள் உண்மை வெப்பத்தை தணித்து உங்களுடைய பயிர்களை ஒரு குளிர்மையான சூழலுக்குள்ளே வளரக்கூடியதாக, சூரிய ஒளி தேவை, சூரிய ஒளி பட வேண்டும், சூரிய ஒளி கிடைத்தால்தான் அதனுடைய பயனை அதிகமாக பெறலாம் என்கின்ற போதிலும் அதனுடைய வெப்பத்தினுடைய தாக்கத்தை தணித்து உங்களுடைய பயிர்களுக்கு வழங்கக்கூடிய உத்தி முறைகளையும் வழிமுறைகளையும் நீங்கள் கையாளுவீர்களானால் சிறந்த பயனை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன்.